நான் மூஞ்ச பாக்குறது நீ கீழே இறக்குறதுக்கு என்ன தகவல்? நாங்க சம்பந்தமே இல்லை.
நீ மூஞ்ச பார்த்துட்டே வந்து கஷ்டமே.
அங்க சம்பந்தமே இல்லை, சம்பந்தமே இல்லை. அங்க இருக்கிறா, அங்க அங்க இருக்கிறா.
மூஞ்ச பார்த்துட்டே வந்து பொம்பளை ப்ரோ. என்ன நோ
ஹை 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 ஹை. இங்க வாங்க. இங்கதான் வருது மழை மழை.
மகாராஜ் மகாராஜ் வணக்கம் மகாராஜா.
அவன் ஏன் சிரிக்கிறான்? அவன் ஏன்டா சிரிக்கிறான்? ஏய், அவன் இட்டா, அவன் இட்டா இல்லையா? அவன் இட்டா உதவுது உனக்கு. இட்டா, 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 இல்லையா?
ஆ,
ஆ குமரவேலு.
நீங்க மிரட்டும் போது தாங்க அவன் மழை வருது. ஏங்க மேல மேல மட்டும் மேல மட்டும் பாரு, கீழே பார்க்காத.
மழை மேல இருந்து வருதா இல்ல வாயில இருந்து வருதா? பாதியா வருதா? இப்ப எனக்கு இப்ப கீழே பாக்குறதா மேல, கீழே பாக்குறதா மேல, கீழே பாக்குறதா மேல, கீழே பாக்குறதா மேல, கீழே பாக்குற.
இல்ல மேல பாரு, மழை வரும், கீழே பார்க்காத.
என்ன குதிக்கிறேன்னுவா? குதிக்கிறேன் என்ன? குதிக்கிறேன் என்ன? குதிக்கிறேன் என்ன? குதிக்கிறேன் என்ன? குதிக்கிறேன் என்ன? குதிக்கிறேன் என்ன? டேய், எப்படி யாரு எம்மா நான் தான் துப்புறான் வா. High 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 high. இப்ப துப்பு, இப்ப துப்பு, இப்ப துப்பு, இப்ப துப்பு, இப்ப துப்பு, துப்புப்பா.
அது பாரு.
பாரு, என் மகன் அவனுக்கு பேர உன்னை ஈடு பாரு, குமரி விடுவான். அப்புறம் கம்முனு.
ஆ
ஆமாம்
ரெண்டு சை ரெண்டு சை.
பட்டணம் சமணாபுரி பட்டினம்.
ஆமாம்.
சமணாபுரி பட்டணம்.
செமனாபுரியா? ஏங்க இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து இங்க சொல்லுவாரு செமனாபுரி செமனாபுரின்னு. அது
என் தாக்க அருக்கத்திலே முடிவு பண்ணிக்கலாம். நான் கேக்குறேன், இல்ல அதான் கேக்குறேன், அதான் கேக்குறேன், அதான் கேக்குறேன், அதான் கேக்குறேன், அதான் கேக்குறேன்.
உண்டு. அது எப்படி வைவாசோரப்பட்டினம்.
எப்படி?
ஆ வைவாசுதா பட்டினம்.
இந்த வைவாசோரப்பட்டினம் இந்த உலகத்திற்கும் எப்படியே இந்த உலகத்திற்கும் எத்தனை தூரம்?
ஆமா, எவ்வளவு தூரம்?
நூத்தி எண்பத்தி நான்கு காதை வாசன தூரம்.
நூத்தி எண்பத்தி நான்கு கால யோஜனா தூரம்.
இப்படி இந்த பட்டணத்தை நான் ஆண்டு வந்தாலும் ஏய்
ஏய், ஆமா, ஏய், ஏய்,
எங்க போய் உட்காந்துக்கிறா?
கைடா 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 கைடா.
எங்க கம்யூனிட்டி அடிக்கிறத விட சும்மா இருக்கலாம். என்னடா சொல்ற?
என்னங்க அவனுக்கு வீக்கு வீக்குன்னு வருங்க.
என்ன சொல்ற? வீக் வீக் வருது.
நீ அடிக்கிறத பார்த்தா அவனுக்கு பயம்.
ஏய், ஏன்டா எறும்பு புதல் நிக்கிற தம்பியா?
டேய், அதேதான்.
நிக்கிறாங்கடா.
ஆமா, ஏய்,
எல்லாரும் ஏந்தடா?
ஏய் குமரவேல் வந்துச்சு
பூனை செய்து
எனக்கு
அடிச்சா டேய், எப்படியாக
ஏய், ஆமா,
சமனாவது இந்த எமலோகம் இந்த யம தர்மராஜர் நான் எப்படி பிறந்தேன்?
ஆமா, ஏய், யமதர்மராஜ். ஏய், இப்படியே, ஏய்,
எப்படி திருமத்தி தேவன் சொன்னேன். ஆட்கள் அழித்தல் காத்தல்
ஆக்கல் அழுத்தல்
ஆமா, ஏய், ஏசி, சமகாலம்.
இது சிருஷ்டி சங்காரம் ஆரணம்.
ஆ, இதுக்கப்புறம் தான் குளிர்காலமா? சமகாலம். ஏ, வருவாங்களே.
சமகாலம். என்னடா அதெல்லாம்?
அவனுக்கு இழுப்பு வரான்.
இடுப்பு வருது, இடுப்பு வருது, அடிக்கிறது பாரு, இடுப்பு வருது, இடுப்பு.
அடிக்கிறத பார்த்தா மோசம் ஏய் நல்லூரா, நீ நல்லா பன்னெண்டரை மணிக்கு எழுப்பி போட்ட போட்டு.
ஏன்னா நீ வந்து மாத்தி வாங்க. ஆமா பா பாரு, நீ வாயா வந்து மாத்தி வாங்க. இப்படி
ஆமா, ஏய், ஏய்,
இருள இரவொன்று பகல் ஒன்று
ஆமாம்,
பகலன்.
ஏற்படுத்த வேண்டும்.
ஆ,
அப்படி என்று பிரம்மா
ஆமாம்,
ஆ, விஷ்ணு, ருத்ரன், ஏய்,
விஷ்ணு ருத்ரன் மூன்று பேர்களும் சந்திரமதிக்கு சென்றார்கள். கடும் தவம் செய்தார்கள்.
தவம் செய்தார்.
செய்த பொழுது சிவபெருமானுடைய வலது நேத்திரத்திலிருந்து எப்படியே அக்னி சுவாமியோடு பெருத்த தீர்த்தங்கத்தோடு ஒரு குழந்தை பிறந்தார்.
ஏய், ஏய், நேற்று, ஏய், ஏய்,
சில காலங்கள் கழிந்து
குழந்தை பிறந்தான்.
கழிந்து,
இடது நேத்திரத்தில் குளிர்ச்சியோடு ஒரு குழந்தை பிறந்தார்.
ஆ, பிறந்தார்.
அது ஆறு யாரு?
யாரு?
சிவபெருமானுடைய வலது நேத்திரத்தில் தோன்றியவன் அது சூரியன்.
ஏய், ஆமா, சூரியன்.
இடது நேத்திரத்தில் தோன்றியவன் சந்திரன்.
ஏய்,
சந்திரன்,
எப்படியாக அந்த சூரியனுக்கு பகலையும் சந்திரனுக்கு இரவையும் ஒதுக்கினார்கள்.
ஏய், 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 ஆமா, ஆ,
இப்படியாக கடவுளோடு இது எப்படி செய்தார்கள்?
எப்படி
இந்த சந்திரன் தக்கனுடைய மகள்
சந்திரன்
மகள்
இருபத்தி ஏழு பெண்களை மணந்தான்.
இருபத்தி ஏழு பெண்களை மணந்தார்.
இருபத்தி ஏழு பெண்களை மணந்தார்.
அது ஆறு யாரு?
யாரு?
ஆய்வன் முதல் ரேவதி வரை வேலை.
ஒரு
இப்படி யாருவே? ஓ, அப்படிதான் போடுன்றியா?
அப்படிதான் போயிச்சுக்கின்றாங்க.
சப்போர்ட்டா? ஆயா தூக்கு.
யார் தெரியல, நல்லா கை மாத்திர மாட்டேங்கிறான்.
இந்த வச்சுக்க. இப்ப யாரு நல்லபடியோடு ஏய் இருபத்தி ஏழு பெண்களை மணந்தான் சந்திரன்.
ஆ ஆமா, சந்திரன்.
இதை சூரியன் பார்த்தால் என்னடா இது, இளையவன் திருமணம் செய்தவன் மூத்தவன் நாம திருமணம் செய்யவில்லையே அப்படி என்று இந்த உலகம் முழுவதும் பெண் பார்த்தான் சூரியன்.
ஆ ஏய் ஆமா, தெய்வலே அப்படின்னு முழுவதும் சூரியன்.
எப்படியா பெண் பார்ப்பது யாரும் பெண் தரவில்லை.
ஏய் ஏய் யாரும் பண்ண கொடுக்கல.
அது ஏன்?
ஏய்
சூரியனுடைய தீட்சண்யம் தாங்க முடியவில்லை.
வாங்கல.
அதனால் வேண்டி ஒரே ஒரு ஆள் முன் வந்தான்.
ஆ யாரு?
அவர்தான் விஸ்வகர்மா.
விஸ்வகர்மா.
எப்படியா விஸ்வகர்மா முன் வந்தார்.
விஸ்வகர்மா. ஏய் ஆமாம்
மூன்று பெண்களையும் சூரியன் கொடுத்தார்.
ஆமா, இந்தாங்க உன் ஜாமான்.
அது ஆர் யாரு?
ஆ ஆ வாகை.
சங்கை, வாகை, பிரபை.
ஆ ஏய் ஆமாம்.
எப்படியாக மூன்று பெண்களை கொடுக்க இந்த சூரியனுக்கும் சங்கைக்கும் முந்தி முதலாகவே இரண்டு குழந்தைகள் பிறக்கிறது.
ஏய் ஆ ஏய் பிறகு யாரு?
அது ஆர் யாரு? வைவஸ்வத மனு ஒன்று.
வைவசதமனு ஒன்று.
எப்படியா வைவஸ்வதன் ஒன்று, இந்த யமதர்மன் ஒன்று.
ஏய் ஏய் இந்த யமதர்ம யமதர்ம ராஜாவுக்கு, யமதர்ம ராஜாவுக்கு, யமதர்ம ராஜாவுக்கு.
ஜே ஜே
என்ன அவர்னா தூங்கி போகுதுன்றியா?
நான்
இல்ல, அவர்னா தூங்கி போதா மாறி போகுதா?
ஜே ஜேங்க இல்ல ஜே
தூக்கி மாறணும்னு நான் தான் என்னையே தூக்கி போதுன்னு காட்டியா? இல்ல என்ன?
அட்ரா அந்த கல்லால் அட்ரா.
ஏன்டா டேய், நான் சொல்றேன் அங்க போய் நிக்காத.
போடு. போனா இது சொல்லி தப்பிச்சிடுறா.
உன் துணி அவுக்கும் போதுமா?
ஏங்க இந்த பாருங்க, நீ அடிக்க போகும்போது அவன் வாயில வச்சுட்டு நீ அடிங்க, திரும்ப வராதுங்க.
ஓ ஆ எப்படி நீ என் வாயில வச்ச மாதிரி நான் அவன் வாயில வைக்கிறான்? ஏன் நீ ஏன் அந்த வேலை செய்யா?
நீ வந்து எந்த எந்த வந்து நீ கஷ்டம்.
இந்த புடி தாய் எப்படி ஆகுவே?
ஏய் அவன் ஏய்
நல்லபடியோடு எப்படியோ நல்லபடியோடு நாளுக்கு நாள் சூரியனுடைய வெளிச்சம்
ஆமா
ஆமா ஆமா பார்த்தா ஆ
அதிகரித்து சென்றது. இதை பார்த்தாரே சங்கையானவர், ஐயோ இது என்ன இது?
ஆ
இந்த சூரியனோடு நம்மால் வாழ முடியாது அப்படி என்று என்ன செய்தார்கள்?
வாழ முடியாது. ஆமாம்.
அப்படி என்றால் எப்படியோ தன் நிழலை ஒன்று படைத்தார்கள்.
எப்படி நிழல்
ஆமா, நேலே படைத்தார்கள்.
யாரு?
நிழல்.
இப்ப மனிதர்கள் எல்லாம் எல்லா ஜீவன்களும் நிழல் விழும்.
ஆமா,
ஆமாம்.
அந்த நிழல் யாரால் வந்தது?
யாரால?
யாராலுங்க?
சங்கையால் வந்தது.
சங்கையால்.
சங்கை.
ஆமா, அவங்க இல்லைன்னா இந்த நிழலுக்கு வேலை கிடையாது.
ஆ வேலை கிடையாது.
எப்படியா நிழலை படைத்து அந்த நிழலுக்கு பெயர் சாயாதேவி அப்படி என்று பெயர் படைத்தார்கள்.
ஆ ஆமா. ஏய் சாயாதேவி. ஏய் பேர் படைத்தார்.
அந்த சாயாதேவியை யார் படைத்தார்கள்?
ஆ யாரிடம்?
சூரியனை விடுத்து இமயமலையை சார்ந்து சங்கையானவர்கள் தவத்தை செய்தார்கள்.
சூரியன். ஆ ஆ செய்தார்கள்.
எப்படியா அப்படி செய்யும் பொழுது அங்கு என்ன நடந்தது?
ஆ செய்யும்போது என்ன நடந்தது?
ஏய் ஏய், வாங்க.
ஏய், ஏய், வா.
இங்க வா வா.
ஓ, என்ன போயிட போறாரு, நான் அடிக்கிறேன்ல.
எதுக்கு போறா? எதுக்கு போறா? எதுக்கு போறா? எதுக்கு போறா? எதுக்கு போறா? புடிப்பா, புடி. நிறுத்துடா
என்ன இங்க நெருப்பு திருவிழா வைக்கல, ஏன் நெருப்பு வைக்கிறீங்க?
டேய், அது எப்படி?
ஆ.
நாடக நாடகம்.